இப்போ நான் சொல்லக்கூடிய வழிமுறையில இருக்கவங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். மத்த எல்லாமே நரகத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஷிர்கு செய்யறாங்க, பித்தத் செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய வழிமுறையில இருந்து மாறுபடுறாங்க. அவங்க எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? அவங்க எல்லாரும் காஃபிர்கள். அதனால நான் சொல்லக்கூடிய, நான் கட்டித் தரக்கூடிய வழிமுறையை மட்டும்தான் பின்பற்றணும் அப்படின்னு மக்கள்ல பெரும்பான்மையான மக்கள் சொல்றாங்க. இஸ்லாத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு, பெரும் பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொரு பெரும்பிரிவுக்கும் நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு உட்பிரிவுகள்லையும் ஒரு குரூப் இன்னொரு குரூப்பை பார்த்து சொல்றாங்க, இது மட்டும்தான் சரியான வழி, இது மட்டும்தான் அல்லாஹும் அல்லாஹ்வோட தூதரும் காட்டியிருந்த வழிமுறை, இந்த சட்டத்தை இப்படிதான் ஃபாலோ பண்ணணும், இல்ல அப்படின்னா அவங்க காஃபிர்கள், அதை மறுக்கக்கூடியவங்க, அப்ப அவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஆனா யாரு சொர்க்கத்துக்குரியவங்க யாரு நரகத்துக்குரியவங்க அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கு. ஆனா அதை தவிர சஹாபாக்களுக்கு அந்த தகுதி இருந்துச்சா? சஹாபாக்கள் ஒரு மனிதரை பார்த்து இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. அந்த தகுதி அவங்களுக்கு கூட கிடையாது. அப்ப நம்ம எப்படி இன்னைக்கு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் பார்த்து இவங்க எல்லாம் முஸ்லீமே கிடையாது, இவங்க எல்லாம் வந்து ஷிர்க் செய்யறாங்க, பித்தத் செய்யறாங்க, இவங்க எல்லாம் நரகத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா உள்ளங்களை அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யார் நம்பிக்கை கொண்டு ஈமான் கொண்டு அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் நம்பிக்கை கொண்டு நல்ல அறங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச அந்த வழிமுறையை பின்பற்றாங்களோ அவங்க சொர்க்கத்துக்குரியவங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்னு தைமியா சொல்லி காட்டுறாங்க, எந்த ஒரு மனிதனுக்கும் தனிநபருக்கும் இதுதான் சரியான வழி, இதை பின்பற்றினா மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்ற ஒரு தகுதி கிடையவே கிடையாது. அந்த தகுதி தூதருக்கு மட்டும்தான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் உலகத்திலே சிறந்த முஸ்லீம் யார் அப்படின்னு கேட்டா நம்ம அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நமக்கு நம்மளுடைய குறைகள் தெரியாது. உலகத்திலே சிறந்த முஸ்லீம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் இருக்க முடியும். அவங்கதான் அல்லாஹ்வுக்கு முழுசா கட்டுப்பட்டாங்க, அவங்கதான் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை டைரக்டா நிறைவேற்றி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் தான் நல்ல முஸ்லீம், இவங்க எல்லாம் கெட்ட முஸ்லீம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா தூதர்களை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும், அவங்கதான் அல்லாஹ்வுக்கு முழுசா கட்டுப்பட்டு இருந்தாங்க அப்படின்னு. நம்ம இன்னைக்கு செக் பண்ணி பார்ப்போம், நம்ம தொழுகிறோமே அதுல சரியான முறையில தொழுகிறோமா? நம்ம இன்னைக்கு ஒரு தர்மம் செய்யறோமோ அது அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கா? அந்த இஹ்லாஸோட நம்ம செய்யறோமா? இப்ப நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சுன்னத்தான வழிமுறையில இருக்கா? நம்ம சஹாபாக்கள் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றோமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. அப்புறம் எப்படி நான் போய் இன்னொரு முஸ்லீமா இவங்க நல்ல முஸ்லீம், இவங்க கெட்ட முஸ்லீம், இவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? யாரையும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு மனிதர் இருக்காரு, அவங்க இஸ்லாத்துக்கு வரணும் அப்படின்னா என்ன சொல்லணும்? ஷஹாதா சொல்லணும். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா என்ன? நான் சாட்சி சொல்றேன், வணக்கத்துக்குரியவன் நான் வணங்கணும் அப்படின்னா அது அல்லாஹ் மட்டும்தான், அவனை தவிர வேற யாரையும் நான் வணங்கக்கூடாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையை மட்டும்தான் நான் பின்பற்றணும் அப்படின்னு நான் சொல்றதுதான் ஷஹாதா. இப்ப இந்த ஷஹாதாவை ஏற்றுக்கொண்டா அவங்க முஸ்லீம். இப்ப இந்த ஷஹாதாவை ஏற்றுக்கொண்ட உடனே எல்லா பிரச்சனைகளும் போயிருமா? உடனே சொர்க்கம் கிடைச்சிருமா? அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் நம்பிக்கை கொண்டதற்காக மட்டும் சோதிக்கப்படாமல் நீங்கள் விட்டுவிடப்படுவீர்கள் அப்படின்னு எண்ணிக்கொண்டீர்களா அப்படின்னு கேட்கறான். அப்போ நான் நம்பிக்கை கொள்றேன், எனக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அந்த நம்பிக்கை கொண்டு அந்த சோதனை வரும்போதும் அப்பவும் நான் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றேனா, அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொல்றேனா, அப்போ எனக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா எல்லா விதமான சோதனையும் வரும்.
பொருளாதாரத்துல வரும், உயிர்கள்ல வரும், சொத்து பத்துல வரும், சொந்தங்கள்ல வரும், இந்த சமூகத்துல இருந்து எல்லா விதத்திலையும் டார்ச்சர் வந்துட்டே இருக்கும், சோதனைகள் வந்துட்டே இருக்கும். அந்த சோதனை வரும்போது கூட நான் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவேன், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் உதவி தேடுவேன், அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நம்பிக்கை கொள்ள மாட்டேன் அப்படின்னு அந்த உறுதியோட இருக்கோமா? அதை பாக்குறதுக்காக அந்த சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்தும். இப்ப என்னுடைய செயல்முறைகள்ல தூதருடைய செயல்முறையை நான் பின்பற்றேனா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையை நான் பின்பற்றேனா, அதை பார்க்கிறதுக்காக சோதனைகள் வரும். அந்த சோதனையில வெற்றி பெறும்போது மட்டும்தான் நம்ம சொர்க்கத்தை அடைய முடியும். இப்போ வெளியில இருந்து பார்க்கக்கூடிய செயல்களை வச்சு இவங்க சொர்க்கத்துக்குரியவங்க நரகத்துக்குரியவங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்கல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் கொடுக்கப்படுறாங்க, அதிலே உயர்ந்தபட்ச தியாகம் எது அப்படின்னா ஷஹீத். அப்ப அல்லாஹ்வுக்காக உயிரை விடுறது அவ்வளவு சிறந்தது. அப்ப ஷஹீதுகளுக்கு என்ன கூலி அப்படின்னா மறுமையில கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். அந்த ஷஹீதுகள்ல நம்மளையும் அல்லாஹ் ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி மறுமையில ஒரு சில ஷஹீதுகள் கூட்டு வரப்படுவாங்க. அந்த ஷஹீதுகளை அல்லாஹ் கேட்பான், நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு. யா அல்லாஹ், உனக்காக மட்டுமே வாழ்ந்தோம், உனக்காகவே என்னோட உயிரவே கொடுத்தேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், நிஜமாலே நீங்க எனக்காக தான் உயிரை கொடுத்தீங்களா? யோசிச்சு பாருங்க, உங்களை எல்லாரும் ஷஹீதுன்னு சொல்லணும், உங்களை எல்லாரும் வீரன்னு சொல்லணும், நீங்க அல்லாஹ்வுக்காக உயிர் துறந்தீங்கன்னு சொல்லணும்ன்றதுக்காக உயிரை விட்டீங்க, அதனால நீங்க நரகத்துக்கு போங்க, உங்களை எல்லாரும் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். நவுது பில்லாஹி மின்ஹா. எவ்வளவு பெரிய செயல் அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை விடுறது. ஆனா அப்படி உயிரை விடும்போது கூட அது கூட எங்க கொண்டு போய் முடியுது? நரகத்துல கொண்டு போய் முடியுது. அப்ப நம்மள அல்லாஹ் பாதுகாக்கும். ரெண்டாம் அவர் கொண்டு வரப்படுவார். யார் அப்படின்னா ஆலிம்கள், அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதர்களை வழிமுறையை பற்றியும் சரியாக படிச்சு அதை எடுத்து சொன்ன மக்கள், அவங்க கூட்டு வரப்படுவாங்க. அப்ப அவங்கள அல்லாஹ் கேட்பா, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, யா அல்லாஹ், உனக்காக மட்டுமே இந்த கல்வியை கற்றோம், உனக்காக மட்டுமே இந்த கல்வியை எடுத்து சொன்னோம் அப்படின்னு. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உங்களை எல்லாரும் ஆலிம்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக நீங்க செஞ்சீங்க, அதே மாதிரி மக்கள் எல்லாரும் உங்களை ஆலிம்னு சொல்லிட்டாங்க, இப்ப நரகத்துக்கு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம நம்ம எல்லாரும் இந்த மாதிரி நல்ல இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஆலிம்களை பார்த்து என்ன சொல்லுவோம், இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க, எவ்வளவு அழகா பேசுறாங்க, எவ்வளவு செயல்முறையை நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவங்களுக்கு மறுமையில நரகம். எல்லாருக்கும் கிடையாது, ஒரு பர்டிகுலர் யார் ம மத்தவங்களுக்காக செஞ்சாங்களோ அவங்களுக்கு. மூன்றாம் நபர் வள்ளல், அதாவது அல்லாஹ்வுக்காக தன்னோட செல்வத்தை அப்படியே வாரி வாரி கொடுத்தவங்க, அவங்க மறுமையில வருவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பா, என்ன பண்ணீங்க? எல்லாம் என்னோட செல்வத்தை எல்லாத்தையும் உனக்காக மட்டுமே கொடுத்தேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பான், உங்களை எல்லாரும் வள்ளல்னு சொல்லணுன்றதுக்காக தானே நீங்க செஞ்சீங்க, அப்ப எல்லாரும் சொல்லிட்டாங்க, இப்போ நரகத்துக்கு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது இவங்க நல்ல விதமா தெரியுறாங்க, இவங்க இஸ்லாத்தை இந்த அளவு பின்பற்றாங்க, அதனால சொர்க்கத்துக்கு போவாங்க, இவங்க எல்லாம் இஸ்லாத்தை பின்பற்றவே இல்லை, ஒரு செயல் கூட செய்யல, ஒரு நன்மையும் செய்யல, இவங்க எப்படி சொர்க்கத்துக்கு போவாங்க, இவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. உள்ளத்தை அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான், வேற யாருக்குமே அந்த தகுதி அல்லாஹ் கொடுக்கல. இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளோட ஷஹாதாவை செக் பண்ணி பார்ப்போம். நமக்கு ஒரு சோதனை ஏற்படும் போது அப்பவும் நான் அல்லாஹ் மேல உறுதிப்பாடோட இருக்கேனா, அல்லாஹை மட்டும் நம்பிக்கை கொள்றேனா, அல்லாஹ் கிட்ட மட்டும் உதவி தேடுறேனா, என்னுடைய ஒவ்வொரு காரியமும் சுன்னத்தான வழிமுறையில இருக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையில இருக்கா, ஷஹாதாவை நான் முழுசா நிறைவேற்றுறேனா, ஷஹாதாவை முழுசா டெய்லியும் நான் வெரிஃபை பண்றேனா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் எவ்வளவு தவறுகளை நம்ம செய்யறோம் அப்படின்னு. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கிட்ட நெருக்கமானவங்களை ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய செயல்களை மட்டும் தான் பார்க்கணும். இப்போ மற்றவங்களை பார்த்து இவங்க சொர்க்கத்துக்குரியவங்க, இவங்க நரகத்துக்குரியவங்க ஜட்ஜ் பண்றதுனால நமக்கு ஏதாவது கிடைக்குமா? எதுவும் கிடைக்காது. ஏன்னா அல்லாஹ் மறுமை நாள்ல சொல்லி காட்டுறான். அந்த மறுமை நாள் எப்படி இருக்கிறது அப்படின்னா எந்த ஒரு ஆத்மாவும் மற்றொரு ஆத்மாவுக்கு எந்த உதவியும் செய்ய முடியும். அப்ப அந்த மறுமை நாள்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய செயல்கள் சரியான முறையில இருக்கணும். அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கணும். இஹ்லாஸான முறையில அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்யக்கூடியவங்களா. மத்தவங்க பாக்குறாங்க, மத்தவங்க என்ன நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, மத்தவங்க போட்டுறாங்க, அதுக்காக இல்லாம அல்லாஹ் உனக்காக மட்டுமே இது செய்யறேன், எனக்கு இந்த கூலியை நீ ஏற்படுத்தி கொடு அப்படின்னு நம்ம அந்த இஹ்லாஸோட செய்யறோமா? அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிறானா? அல்லாஹ் பொருந்திக்கிட்டவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், பொருந்திக்காதவங்களுக்கு நரகத்தை ஏற்படுத்துவான். இப்போ அந்த இஹ்லாஸை மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கிறான். அப்போ இந்த குரூப் எல்லாம் நரகத்துக்கு போகும், இந்த குரூப் எல்லாம் நரகத்துக்குரியது, காஃபியர்கள் அப்படின்னு நம்ம யாரையும் சொல்ல தேவையில்லை. அவங்கவங்களோட உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கக்கூடிய, அல்லாஹை பற்றி நான் முழுசா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் குர்ஆனை முழுசா விளங்கி இருக்கணும். படிக்கிறது இல்ல, அரபியில படிக்கிறது இல்ல, தமிழ்ல படிக்கிறது இல்ல, அதை விளங்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவங்களுக்கு மார்க்கத்தோட விளக்கத்தை தர்றான். அப்போ நம்ம அல்லாஹை நேசிக்கும் போது அல்லாஹ் நம்மளை நேசிப்பான். அப்படி நேசிக்கும் போது மார்க்கத்தோட விளக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த மார்க்கத்துடைய விளக்கம், அந்த குர்ஆனுடைய புரிதலை நம்ம அடைஞ்சுக்கணும். அப்படி அந்த புரிதல் அடைய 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 தூதருடைய வழிமுறை எது சரியானதாக இருக்கும் அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிச்சோம். இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அந்த உலமா சொன்னாங்க, இந்த உலமா சொன்னாங்க, அந்த ஷேக் இந்த ஷேக், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை சொல்லியிருக்காங்களா, அதற்கான ஆதாரம் இருக்கா, அதனுடைய வழிமுறை இதுதான் சரியானதாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அதை பின்பற்றும் போது கூட நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்லணும், யா அல்லாஹ் இது சரியானதான்னு எனக்கு தெரியாது, இதை என்கிட்ட இருந்து நீ கபூலாக்கிக்கோ, உனக்காக மட்டுமே நான் செய்யறேன், என்னுடைய இல்முல இருந்து என்னுடைய அறிவில இருந்து உனக்காக மட்டுமே இதை நான் செய்யறேன், அதனால இதை என்கிட்ட இருந்து ஏத்துக்கோ அல்லாஹ் அப்படின்னு முழுசா முழு பொறுப்பையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கும் போது நிச்சயமா அல்லாஹ் நம்மளை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான், நம்மளுடைய செயல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்மளுடைய செல்ஃபை பார்க்க ஆரம்பிப்போம். ஒவ்வொரு நாள் இரவுலையும் நான் சரியான முறையை பின்பற்றினானா, நான் இஸ்லாத்தை முழுசா இன்னைக்கு பின்பற்றேனா, இஸ்லாத்தை சரியான விதத்துல எடுத்து சொன்னேனா, நான் அதுல எந்த ஒரு களங்கமும் ஏற்படுத்தாம இருந்தேனா அப்படின்னு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணி இன்ஷா அல்லாஹ் சரியான முறையில நடக்க ஆரம்பிக்கும். நிச்சயமா அல்லாஹ் நமக்கு உதவி செய்யக்கூடியவன். நம்மளை இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் சிறந்தவர்களாக சரியான வழிமுறையில நடத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகீம் அந்த பாதையில நேரான பாதையில நடந்து சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக நம்ம எல்லாரையும் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.